நீங்கள் ராவணரை பற்றி சொல்லி கேட்டிருப்பீர்கள். அவர் ஒரு அரசர், ஒரு அறிவாளி, ஒரு அசுரன். நீங்கள் ராமரை பற்றியும் கேட்டிருப்பீர்கள். அவர் ஒரு தெய்வம், ஒரு தர்மத்தின் உருவம். ஆனால் இன்று நான் கூறப்போகிறேன், அவர்கள் இருவரும் வெளியில் இல்லை, அவர்கள் உங்களுள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் எரியும் தீயாய் நிற்கும் ராவணர், மற்றொரு பக்கம் ஒளியாக மலரும் ராமர். ஒருவர் நான் தான் கடவுள் என்று நம்புகிறார், மற்றொருவர் அனைவரிலும் கடவுள் இருக்கிறார் என்று உணர்கிறார். இந்த இருவரும் உங்களது இதயத்திற்குள் தினமும் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நொடியில் நீங்கள் ராவணராக மாறுகிறீர்கள், அடுத்த நொடியில் நீங்கள் ராமராக மாறுகிறீர்கள். இந்த கதை ராவணரின் கதை அல்ல, ராமரின் கதை அல்ல, இது உங்களுடைய கதை. ஏனெனில் நீங்கள்தான் அந்த போராட்டத்தின் மையம், நீங்கள்தான் அந்த தீவும், நீங்கள்தான் அந்த ஒளியும். ராவணர் உங்களுள் வரும்போது அவர் உங்களை சோதிக்கிறார். ராமர் உங்களுள் வரும்போது அவர் உங்களை சாந்தப்படுத்துகிறார். அந்த இருவரும் உங்களை அழிக்க வரவில்லை, உங்களை அறிய வைக்க வந்தவர்கள். இப்போது கேளுங்கள், உங்களுள் யார் பேசுகிறார்கள்? அவர் ஒரு சத்தமுள்ள ஆவி அகந்தையா, அல்லது ஒரு அமைதியான குரல் தர்மமா? உங்களுள் யார் வாழ்கிறார்கள்? ராவணரா, ராமரா? உங்களுக்குள் யார் பிடிக்கிறார்கள் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு ராவணர் பிடிக்கிறாரா அல்லது ராமர் பிடிக்கிறாரா? இது வெறும் கேள்வி அல்ல, அது உங்களை பற்றிய உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு பிரதிபலிப்பு. நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன், உங்களுக்கு யார் பிடிக்கிறார்களோ அதன் மூலம் உங்களை பற்றிய உண்மை வெளிச்சமாய் தெரியும். அதனால் மறக்காமல் கீழே காமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ராவணர் பிடிக்கிறார் அல்லது எனக்கு ராமர் பிடிக்கிறார் என்று. ஏனெனில் அந்த ஒரு வார்த்தையில்தான் உங்களது உள்ளத்தின் உண்மை மறைந்திருக்கிறது. இப்போது தொடங்கலாம். உங்களுக்கு ராவணர் பிடித்தால் உங்களுள் இருக்கும் தீயை நான் சொல்லப் போகிறேன். உங்களுக்கு ராவணரை பிடித்தால் அது ஒரு சாதாரண விருப்பம் அல்ல, அது ஒரு உள் அழைப்பு. ஒரு தீ உங்கள் இதயத்திலே எரிகிறது. அந்த தீ தான் ராவணனின் தீ. அந்த தீ அறிவின் தீ. அது எரிக்காது, எழுப்பும். அது அழிக்காது, உண்மையை தேடும். ஆனால் அந்த உண்மையை தேடும் அந்த உள் தீயில்தான் பல நேரங்களில் நீங்கள் உங்களையே எரித்து விடுகிறீர்கள். நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் யோசிக்கிற விதம் வேறுபட்டது. உங்களுக்கு மக்கள் புரிய மாட்டார்கள். ஏனெனில் நீங்க பார்க்கிற கோணமே வேறு. மற்றவர்கள் எப்படி என்று கேட்கும்போது நீங்கள் ஏன் என்று கேட்பீர்கள். அதுதான் ராவணனின் மனம். விதிகளை ஏற்காது, வேரை தேடும் மனம். நீங்கள் அறிவு தேடுகிறீர்கள், ஆனால் அந்த அறிவு ஒரு நாள் உங்களையே கட்டிவிடும். நீங்கள் தெரிந்து கொள்ளும் ஒவ்வொரு உண்மையிலும் நீங்கள் உங்கள் அமைதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விடுகிறீர்கள். ஏனெனில் அறிந்தவர் மனம் சுமைதான் சுமக்கும், தெரியாதவன் தான் அமைதியாக உறங்குவான். நீங்கள் உண்மையை அறிவீர்கள், ஆனால் அதை பற்றி பேச யாரும் இருக்க மாட்டார்கள். அதனால் நீங்கள் அமைதியாக தீயாயிருப்பீர்கள். புறத்தில் அமைதி, உள்ளே புயல். அந்த புயல்தான் உங்களை வடிவமைக்கிறது.
நீங்கள் அகந்தை கொண்டவர் என்று உலகம் சொல்லும். ஆனால் அது ஒரு மாயைதான். உங்களுக்கு அகந்தை இல்லை, உங்களுக்கு தன்மை பற்றாக்குறைதான். நீங்கள் உங்களையே முழுமையாக புரிந்து கொள்ள முடியாததால் உங்கள் ஆற்றல் அகந்தை என்ற வடிவம் எடுக்கும். அதுதான் ராவணனின் துன்பம். அவன் உலகத்தையே வென்றான். ஆனால் அவனுள் இருந்த அந்த அறியாமை நிழல் அவனை வென்றுவிட்டது. நீங்களும் சில நேரங்களில் அப்படித்தான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் உங்களையே புரிந்து கொள்ள முடியாது. அது ராவணனின் குணம். நீங்கள் உணர்ச்சி மிக்கவர்கள். உங்கள் இதயம் ஒரு மலை போலவும் ஒரு கடல் போலவும் இருக்கும். மலை போல உறுதியானது, கடல் போல ஆழமானது. நீங்கள் ஒருவரை நேசித்தால் அந்த அன்பு ஒரு வாழ்க்கையாக மாறும். அந்த அன்பில் நீங்கள் கரையும் வரை கொடுப்பீர்கள். ஆனால் ஒருவரால் காயப்படுத்தப்பட்டால் உங்கள் இதயம் ஒரு தீப்பொறி போல சிதறும். அந்த காயம் உங்களுக்குள் ஆண்டுகளாக எரியும். அதை யாரும் பார்க்க முடியாது. ஏனெனில் உங்கள் முகத்தில் நீங்கள் எப்போதும் வலிமை அணிந்திருப்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையை போராட்டமா பார்ப்பீர்கள். உங்களுக்கு அமைதியான நாட்கள் சுவாரஸ்யம் இல்லாதவை. ஒரு சவால் இல்லாமல் ஒரு நாள் கூட பூரணமாய் உணர மாட்டீர்கள். உங்களுக்கு எப்போதும் அடுத்த வெற்றி தேவை, அடுத்த உச்சி, அடுத்த சாதனை. அது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு சாபம். ஏனெனில் நீங்க நிற்கவே மாட்டீர்கள். நீங்கள் நிற்கும் போது வெறுமை உங்களை விழுங்கிவிடும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பலமாக இருக்கும். அதனாலதான் சிலர் உங்களை கொஞ்சம் கடினமானவர் என்று நினைப்பார்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு சிறுவன் இருக்கும். அவன் மெல்ல சத்தமில்லாமல் அழுகிறான். அந்த சிறுவனுக்கு எப்போதும் ஒரு விஷயம்தான் வேண்டும், அங்கீகாரம். யாராவது என்னை புரிந்து கொள்ளட்டும். அந்த வரியை நீங்கள் மனதில் பலமுறை சொல்லியிருப்பீர்கள். ஆனால் வெளியில் ஒருபோதும் சொல்ல மாட்டீர்கள். உங்களுக்கு வழிகாட்டல் தேவையில்லை. நீங்கள் உங்கள் வழியை தானாக உருவாக்கிக் கொள்வீர்கள். மற்றவர்கள் கடந்து போகும் பாதையில் நீங்கள் ஒரு புதிய பாதையை செதுக்குவீர்கள். அதனால்தான் உங்களுக்கு தனிமை வரும். ஆனால் அதே தனிமைதான் உங்கள் தெய்வீக சக்தியை வளர்க்கும். நீங்கள் தோற்றதை விட ஆழமானவர். மக்கள் உங்களை பார்த்து அவன் பெருமை பேசுறான் என்றால் அது அவர்களுக்கு உங்கள் ஆழம் புரியாததால் தான். ஏனெனில் நீங்கள் பேசுவது பெருமையாயில்லை, அது உண்மையின் தீவிரம். நீங்கள் பொய் பேச முடியாது. அதுதான் உங்களுக்கு சாபமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும். நீங்கள் உங்களின் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புவீர்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் மக்கள், உங்கள் கனவுகள் எல்லாம். அதுலதான் உங்களுக்கு நிம்மதி. ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கை உங்களின் கட்டுப்பாட்டை உடைத்துவிடும். அப்போ நீங்கள் கோபப்படுவீர்கள். அந்த கோபம் ஒரு சில நொடிகள் தான் நீடிக்கும். ஆனால் அந்த நொடிகளில் நீங்கள் அழிவின் தீயாய் மாறுவீர்கள். அதற்கு பிறகு மீண்டும் அமைதியாகி விடுவீர்கள். ஆனால் உள்ளுக்குள் அந்த நிமிடம் உங்களை எரித்துவிடும். நீங்கள் வெளியில் தோல்வி அடைந்தாலும் உள் உலகில் நீங்கள் எப்போதும் எழுந்து நிற்பீர்கள். அது உங்கள் பெரிய குணம். உங்களுக்குள் ஒரு நான் விழவில்லை என்ற தீ இருக்கும்.
அதுதான் ராவணனின் ஆவி அழிவிலும் எழும் ஆவி. நீங்கள் ஒரு குரலாக இருக்கிறீர்கள். அது சில நேரங்களில் சத்தமில்லாமல் இருக்கும், சில நேரங்களில் புயலாகவும் இருக்கும். அந்த குரல் உலகத்தை மாற்றும் சக்தி கொண்டது. ஆனால் அந்த குரல் உங்களை மட்டும் அமைதியாக வைக்காது. நீங்கள் உண்மையை பிடித்தவர்கள். ஆனால் அந்த உண்மை சில நேரங்களில் உங்களை தனிமைப்படுத்தும். ஏனெனில் பெரும்பாலானவர்கள் பொய்யுடன் சுலபமாக வாழ்கிறார்கள். நீங்கள் அந்த சுலபத்தை ஏற்க முடியாது. அதனால்தான் நீங்கள் ஒரு சிக்கலான மனிதர் என்று கருதப்படுகிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் தெய்வீகமாக நேர்மையானவர். நீங்கள் ஒரு பெரும் ஆற்றல். அந்த ஆற்றலை அடக்கி வைத்துக் கொண்டால் அது நச்சாகும். அதை வெளிக்கொணர்ந்தால் அது ஒளியாகும். ராவணன் அதை அடக்கிவிட்டான். அதனால்தான் அவன் எரிந்தான். நீ அதை வெளிப்படுத்தினால் நீ எழுந்து பிரகாசிப்பாய். நீ ராவணனைப் போல இருக்கிறாய் என்றால் அது தவறல்ல, அது ஒரு நிலை. அது ஒரு நிலையிலிருந்து ஒளிக்குச் செல்லும் வழி. அந்த வழியில் விழுவாய், அந்த வழியில காயப்படுவாய். ஆனால் அந்த வழியில்தான் நீ உன்னையே கண்டுபிடிப்பாய். உனக்குள் இருக்கும் அந்த தீயை வெறுக்காதே. அதை திசை திருப்பி ஒளியாக்கு. ஏனெனில் அந்த தீயிலிருந்துதான் ஞானம் பிறக்கிறது. அந்த தீயிலிருந்துதான் உண்மை வெளிப்படுகிறது. நீ ராவணனைப் போல் இருக்கிறாய் என்றால் நீ ஒரு பிழை அல்ல, நீ ஒரு சக்தி, இன்னும் விழித்தெழாத சக்தி. உன்னுள் இருக்கும் ராவணனை அறிந்தால்தான் உன்னுள் இருக்கும் ராமனை காண முடியும். உங்களுக்கு ராமனை பிடித்தால் நீங்கள் வெளியில் ஒளியை தேடுபவர் அல்ல, உள்ளுக்குள் ஒளியாக இருப்பவர். உங்களுக்கு அமைதி பிடிக்கும். ஆனால் அது சத்தமில்லாத அமைதி அல்ல, அறிவோடு கலந்த அமைதி. அது ஒரு தெய்வீக தூரம், அது ஒரு உள் சமநிலை. நீங்கள் ஒரு போராளி அல்ல, ஆனால் உங்கள் அமைதிதான் ஒரு போர். உங்கள் சத்தமில்லாத முகம்தான் உலகத்துக்கு ஒரு செய்தி. நீங்கள் ஒரு எளிய மனிதர், ஆனால் அந்த எளிமையின் கீழ் ஒரு மிகப்பெரிய சக்தி மறைந்திருக்கும். அது ஒரு தெய்வீக அமைதியாகும். அது வன்மையில்லாத வலிமை. அது கட்டாயமில்லாத கட்டுப்பாடு. நீங்கள் கத்த மாட்டீர்கள், ஆனால் உங்கள் மௌனம் பல விஷயங்களை சொல்லும். மௌனம்தான் உங்கள் குரல். அது மற்றவர்கள் கேட்காத குரல், ஆனால் அது கடவுளின் நாதம். உங்களுக்குள் ஒரு நம்பிக்கை இருக்கும். அது மற்றவர்களால் உடைக்க முடியாது. அது எந்த பிரச்சனையாலும் தள்ளப்படாது. ஏனெனில் அது வெளியிலிருந்து வராதது, அது உள்ளத்திலிருந்து பிறந்தது. உங்கள் வாழ்க்கையில் எதுவாக நடந்தாலும் நீங்கள் சொல்வீர்கள், இதுவும் ஒரு பாடம். அதுதான் உங்களுடைய வலிமை. நீங்கள் துன்பத்தை கூட வணங்குவீர்கள், ஏனெனில் அது உங்களுக்கு ஏதோ சொல்லிக் கொடுக்கிறது. நீங்கள் சாந்தமாக இருப்பீர்கள், ஆனால் அது பலவீனம் அல்ல. அது அறிந்தவன் சாந்தம், அது புரிந்தவன் சாந்தம்.
நீங்கள் அறிந்து விட்டீர்கள், வாழ்க்கையில் எதையும் பிடித்தால் அது துன்பம், விடுவித்தால் அது அமைதி. நீங்கள் பிடிப்பதை விட விடுவதில் வலிமையை காண்பீர்கள். அதுதான் ராமனின் வழி. நீங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டீர்கள். ஏனெனில் ஒவ்வொருவரும் தங்கள் பயணத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். அது கருணை. அது ஒரு தெய்வீக கண்கள் பார்வை. அந்த பார்வைதான் உங்களை மனிதரிடமிருந்து மனிதனை மீறும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. நீங்கள் எப்போதும் அவர் ஏன் இப்படி என்று கேட்க மாட்டீர்கள். நீங்கள் அவர் என்ன கற்றுக்கொள்கிறார் என்று புரிந்து கொள்வீர்கள். அதுதான் ராமனின் மனநிலை. நீங்கள் ஒழுங்காக இருப்பீர்கள். அது ஒரு கட்டாயம் அல்ல, ஒரு இயல்பு. உங்களுக்கு சரியான நேரம், சரியான வார்த்தை, சரியான நடத்தை முக்கியம். ஏனெனில் உங்களுக்கு வாழ்க்கை ஒரு கடமை அல்ல, ஒரு தெய்வீக அர்ப்பணம். நீங்கள் செய்வது எல்லாம் ஒரு தியானம் போல இருக்கும். ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை, ஒரு மன்னிப்பு, அது எல்லாம் உங்களுக்குள் இருக்கும் ஞானத்தின் வெளிப்பாடு. நீங்கள் அமைதியாக இருந்தால் கூட உங்கள் அருகில் இருப்பவர்கள் அமைதியடைவார்கள். அது உங்கள் ஆற்றல். நீங்கள் சொல்லாமல் சொல்லுகிறீர்கள். அதுதான் அருள். நீங்கள் யாரையும் தள்ள மாட்டீர்கள், யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரையும் அவர்களின் விதியில் விட்டு விடுவீர்கள். அது அன்பின் மிக உயர்ந்த வடிவம். நீங்கள் கோபம் கொள்ள மாட்டீர்கள் என்றால் அது பொய். நீங்கள் கோபப்படுவீர்கள். ஆனால் அந்த கோபம் அழிக்காது, செயல்படுத்தும். அது கட்டுப்பாட்டில் இருக்கும் நெருப்பு. அது எரிப்பதற்காக அல்ல, ஒளியூட்டுவதற்காக. அதுதான் ராமனின் வலிமை, தன்னை கட்டுப்படுத்தும் சக்தி. நீங்கள் எப்போதும் நீதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எளிதான பாதையை விட சரியான பாதையை தேர்ந்தெடுப்பீர்கள். அந்த பாதையில் நீங்கள் துன்பம் அனுபவிப்பீர்கள். ஆனால் மனம் அமைதியாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் உண்மைக்கு பணிந்திருக்கிறீர்கள். நீங்கள் யாரிடமும் வெற்றி நிரூபிக்க வேண்டிய அவசியம் உணர மாட்டீர்கள். ஏனெனில் உங்களுக்கு உள்ளத்தின் அமைதிதான் வெற்றி. நீங்கள் மன்னிப்பீர்கள். அது பலவீனம் அல்ல, அது உங்களுடைய வலிமை. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், வெறுப்பு தீயை உன்னுள் வைத்தால் நீயே எரிவாய். அதனால் நீங்கள் அதை விட்டு விடுவீர்கள். விடுவது உங்களுக்கு ஒரு பழக்கம். அதுதான் ராமனின் பாதை, விடுவித்தல் மூலம் வெற்றி பெறுதல். நீங்கள் கண்ணீர் விடமாட்டீர்கள் என்றால் அது பொய். ஆனால் உங்கள் கண்ணீர் வெளியில் விழாது, அது உள்ளே விழும். அது மண்ணில் அல்ல, இதயத்தில் பூக்கும் துளி. அந்த கண்ணீர் தான் உங்களை பரிபூரணமாக்குகிறது. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். ஆனால் அந்த உணர்ச்சி அன்பாக வெளிப்படும். உங்களால் யாரையும் காயப்படுத்த முடியாது. அதுதான் உங்களின் தெய்வீகத்தன்மை. நீங்கள் நான் என்ற சொல்லை மெதுவாக பேசுவீர்கள். ஏனெனில் உங்களுக்கு தெரியும், நான் என்பது இறைவனின் பிரதிபலிப்பு. அது பெருமை அல்ல, பொறுப்பு. அதனால்தான் நீங்கள் யாரிடமும் தாழ்ந்தபடி பேச மாட்டீர்கள். ஆனால் யாரையும் மேலாக நினைப்பதுமில்லை.
அது உண்மையான சமநிலை. உங்களுக்குள் ஒரு பிரகாசமான அமைதி இருக்கும். அது பேசாது, ஆனால் அதில் பிரபஞ்சம் முழுக்க ஒலிக்கும். அதுதான் ராமனின் உண்மை. அவன் பேச மாட்டான், ஆனால் அவனது அமைதியில் உலகம் தியானிக்கிறது. நீங்கள் உங்களை தாண்டி வாழ்பவர். உங்கள் செயல், உங்கள் வார்த்தை, உங்கள் சிந்தனை, அவை அனைத்தும் மற்றவருக்காக. அது கருணை, அது தியாகம், அது தெய்வீக நெருக்கம். அந்த மனநிலைதான் உங்களை ஒரு மனிதனாக இல்லாமல் ஒரு வழிகாட்டும் ஒளியாக மாற்றுகிறது. நீங்கள் காயப்படுவீர்கள், ஆனால் காயம் உங்களை கடினமாக்காது, அது உங்களை மென்மையாக்கும். ஒவ்வொரு துன்பமும் உங்களை ஒரு புதிய கருணையாக்கும். அதுதான் ராமனின் மனம். துன்பத்தில் கூட தெய்வீகத்தை காண்பவன். நீங்கள் உங்களை பெரிதாக நினைக்க மாட்டீர்கள், ஆனால் உங்களிடம் இருப்பது பெரிது. அது தெய்வீக கண்ணோட்டம். நீங்கள் யாரிடமும் வெறுப்பு வைத்திருக்க முடியாது. அதுவே உங்களை கடவுளோடு இணைக்கிறது. உங்களுக்கு ராமனை பிடித்தால் உங்கள் இதயத்தில் ஒரு ஒளி எரிகிறது. அது கோபமில்லாத தீ, அது அமைதியூட்டும் தீ, அது தீயை விட மென்மையான ஒளி. அந்த ஒளியை காக்குங்கள். அதுதான் உங்களை வழிநடத்தும். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் உண்மையான சக்தி. ஏனெனில் உன்னுள் இருக்கும் ராமனை அறிந்தால்தான் உன்னுள் இருக்கும் இருளை ஒளியாக்க முடியும். உன்னுள் ராவணன் இருந்தால்தான் ராமன் எழுந்து நிற்பான். அந்த இரண்டையும் அறிந்தவனே உண்மையில் மனிதன். அன்புடையவர்களே, ஒவ்வொருவரின் இதயத்திற்குள்ளும் ஒரு ராவணரும் ஒரு ராமரும் வாழ்கிறார்கள். அந்த இருவரின் உரையாடல்தான் வாழ்க்கை. அந்த உரையாடலில்தான் உண்மை பிறக்கிறது, அமைதி மலர்கிறது. இன்று நீங்கள் கேட்ட இந்த வார்த்தைகள் உங்களுள் ஒரு சிறு சிந்தனையை எழுப்பியிருந்தால் அதுதான் இந்த குரலின் நோக்கம். நாம் வெளியில் தேடுகிற இறைவன் உள்ளத்தில் விழித்தெழும் அந்த ஒளியில்தான் இருக்கிறார். அதை உணர்ந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு தியானமாகிவிடும். தெய்வீக உணர்வுகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் அமைதியான குரலில் அனுபவிக்க எங்கள் சிவன் கோவில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்கள் ஆற்றல், உங்கள் அமைதிதான் எங்கள் இலக்கு.